இவர்கள் உணர்வு பூர்வமானவர்கள். எதையும் நேர்மறையாகவே யோசிப்பார்கள். உணர்ச்சி பூர்வமானவராக விளங்குவார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல ஆசானாக திகழ்வார்கள். விட்டு கொடுக்கும் குணம் கொண்டவர்கள். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்தே செய்வார்கள். எதிலும் எப்போதும் உணர்ச்சிகரமாக செயல்படக்கூடியவர்கள். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவர்கள். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். எதிலும் நேர்மறையாக இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள். கற்பனை சக்தி அதிகம். மற்றவர்களை விட அனைத்து விஷயங்களிலும் தான் அனைவருக்கும் முன்னிலையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். எதிலும் எந்த சூழ்நிலையிலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் ரெண்டு ஆகும். அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்கும் இவர்கள் எந்த ஒரு செயலையும் எதிர்மறையாக யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்து செயல்படுவார்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் உடனே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். மற்றவர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லக்கூடிய குணம் கொண்ட இவர்கள் எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் பலமுறை யோசித்து அதன் பின்னர் செயல்படுவார்கள்.